உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, மே 23. திருத்தப்பட்ட தேதி ஆனி 2, திருத்தப்படாத தேதி வைகாசி 9. திதி தேய்பிறை 12, துவாதசி நண்பகல் 1:10, நட்சத்திரம் ரேவதி, ஏற்பாடு 3:22. இன்றைய தகவல். சமீபத்தில் நமக்கு இந்த போஸ்டர் ஒன்று கிடச்சதுங்க. இந்த போஸ்டரை பாருங்களேன். வனக்காமாட்சி அம்மன் கும்பிடு விழா 2022 நடந்திருக்கு. சென்னை பார்டர் தோட்டத்தில் நடந்திருக்கு. இந்த இடத்த கவனிங்களேன். இந்த 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் நடத்தக்கூடிய விழாவில் பிற ஆட்கள் உள்ளே வர அனுமதி இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. இந்த போஸ்டர்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இதை பார்த்த உடனே நமக்கு ஒரு சிந்தனை வருதுங்க. தமிழ்நாட்டில் பல கோயில்கள் இருக்குல்ல, அந்த கோயில்கள்லாம் இந்த சாதி வரக்கூடாது அந்த சாதி வரக்கூடாதுன்னு தமிழ் சாதிகளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தெலுங்கர்கள் பாருங்களேன், தமிழ்நாட்டில் எங்கனாச்சும் தெலுங்கு சாதிகளுக்குள்ள சண்டை போட்டு பார்த்துருக்கோமா? அப்படி எந்த ஒரு செய்தியுமே வந்தது இல்லைல்ல. அதே போல் தமிழ்நாட்டில் எங்கனாச்சும் பிராமணர்களுக்குள்ள சண்டை போட்டு பார்த்துக்கிட்டோமா? எங்கேயுமே பார்த்தது இல்லை. இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் சாதிகளுக்குள்ள இனி சண்டையே வராதுங்க. இந்த தெலுங்கு சாதிகள் மற்றும் பிராமணர்கள்லாம் இவங்களுக்குள்ள ஒத்துமையாக இருந்தாதான் நம்மளை ஏமாற்ற முடியும். தமிழர்களை ஏமாற்றணும்னா இவங்களுக்குள்ள அடிச்சுக்காம ஒத்துமையாக இருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி தெலுங்கு சாதிகளுக்குள்ளேயுமே சண்டைகள் வரும், பிராமணர்களுக்குள்ளேயுமே சண்டைகள் வரும். ஆனால் அதை எந்த ஒரு செய்தி சேனல்லையுமே காட்ட மாட்டாங்க, ஒரு செய்தியில் கூட போட மாட்டாங்க. இப்போ தமிழர்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட அதை செய்தி சேனல்களில் ஊதி பெருசாக்கி காட்டுவாங்க. ஆனால் நம்ம எதிரிகளுக்குள்ளேயே வரும் சண்டைகளை இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எப்பயுமே காட்டவே மாட்டாங்க. தமிழ் சாதிகளுக்குள் சண்டையை ஏற்படுத்தி எப்பயுமே தமிழர்களை பிரித்து வச்சுக்கிறது தான் இந்த பிண்டாரிகளுடைய திட்டம். ஆனால் இந்த சத்திய யுகத்தில் தமிழர்கள் நாம் அதை முறியடிப்போம். தமிழ் சாதிகள் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.